மூன்று குட்டி பன்றிகளும் ஒரு ஓநாயும். ஒரு பழங்கால காட்டுக்குள் மூன்று குட்டி பன்றிகள் தங்களுடைய அம்மாவுடன் மகிழ்ச்சியாய் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அம்மா பன்றி மூன்று குட்டி பன்றிகளையும் அழைத்துக் கொண்டு, மக்களே, நீங்கள் பெரியவர்களாகிவிட்டீர்கள். இனி உங்களுக்கு உங்கள் வீட்டை கட்டிக்கொண்டு சுயமாக வாழ பழக வேண்டும் என்றார். மூன்று குட்டி பன்றிகளும் வெகு உற்சாகமாகக் கிளம்பினர். முதல் குட்டி பன்றி மிகவும் சோம்பேறியானது. அதற்கு விரைவில் வீடு கட்ட விருப்பம். அதனால் அது அருகிலிருந்த புல்லையும் குச்சிகளையும் கொண்டு ஒரு தற்காலிகமான குடிசை கட்டிக்கொண்டது. அந்த வீடு பார்க்க அழகாக இருந்தாலும் பலமாக இல்லை. இரண்டாம் குட்டி பன்றி சற்றே புத்திசாலி. அது சின்ன சிறு மரக்கட்டைகளைக் கொண்டு ஒரு வீடு கட்டியது. இதோ, என் வீடு அற்புதமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது என்று அந்த குட்டி பன்றி பெருமையுடன் சொன்னது. ஆனால் அந்த வீடும் மிகவும் உறுதியானதாக இல்லை. மூன்றாவது குட்டி பன்றி மிகவும் கெட்டிக்காரனாகவும் சிந்தனையுடையதாகவும் இருந்தது. அது, நான் சோம்பேறியோ அதிர்ஷ்டம் பார்ப்பதோ இல்லை, என் வீடு உறுதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது. அதனால் அது செங்கல்களையும் சீமெந்தையும் கொண்டு ஒரு உறுதியான வீடு கட்டியது. வீடு கட்ட சில நாட்கள் பிடித்தது. ஆனால் வீடு கட்டி முடிந்தபோது அது மிகவும் வலிமையானதாக இருந்தது. ஒரு நாள் காட்டில் ஒரு பட்டி ஓநாய் சுற்றித் திரிந்தது. அது பசிக்குத் துடித்துக் கொண்டிருந்தது. அந்த ஓநாயின் கண்ணில் மூன்று குட்டி பன்றிகளும் தென்பட்டன. ஒரு நாள் முதலாவது குட்டி பன்றி தன் புல் வீட்டில் இருந்தது. ஓநாய் வீட்டை பார்த்ததும் குரல் கொடுத்து, குட்டி பன்றி, குட்டி பன்றி, கதவைத் திற. அதற்கு குட்டி பன்றி, நான் கதவைத் திறக்க மாட்டேன், என் வீட்டில் இருந்து வெளியே வரமாட்டேன். அப்படியா? அப்படியென்றால் நான் ஊதுவேன், நான் சுவாசம் விடுவேன், உன் வீட்டை தகர்த்து விடுவேன். மிகப்பெரிய சுவாசம் விட்ட ஓநாய் வீசிக்கொண்டு புல் வீட்டை பறக்கவிட்டது. குட்டி பன்றி பயந்து ஓடி இரண்டாவது குட்டி பன்றியின் வீட்டில் தஞ்சம் அடைந்தது. இரண்டாம் குட்டி பன்றி மீது தாக்குதல். இப்போது ஓநாய் இரண்டாவது குட்டி பன்றியின் மரவீடு முன் வந்தது. குட்டி பன்றிகளே, கதவைத் திறவில்லை என்றால் நான் வீடு முழுவதையும் இடித்து விடுவேன். மிகப்பெரிய சுவாசத்துடன் ஓநாய் வீட்டை இடித்தது. இரண்டு குட்டி பன்றிகளும் பயந்து ஓடின. அவர்கள் மூன்றாவது குட்டி பன்றியின் செங்கல் வீட்டில் அடைக்கலமடைந்தனர். மூன்றாம் குட்டி பன்றியின் திட்டம். மூன்றாவது குட்டி பன்றி தனது உறுதியான வீட்டில் அச்சமின்றி இருந்தது. ஓநாய் அந்த வீட்டை சுற்றி பார்த்து, கதவைத் திற, இல்லையென்றால் நான் மூச்சை இழுத்து ஊதி வீட்டை கவிழ்த்து விடுவேன்.
மூன்று குட்டி பன்றிகளும் சேர்ந்து சொன்னன, என்ன செய்தாலும் இந்த வீட்டை இடிக்க முடியாது. ஓநாய் பலமுறை தன் மூச்சை நன்கு இழுத்து ஊதியது. ஆனால் செங்கல் வீடு அசையவில்லை. புத்திசாலி திட்டம். ஓநாய் மூன்று குட்டி பன்றிகளையும் சாப்பிட ஒரு வழி யோசித்தது. அது வீட்டின் மீது ஏறி புகைப்பாயில் இறங்க முயன்றது. ஆனால் மூன்றாவது குட்டி பன்றி புத்திசாலி. அது அடுப்பில் கடும் தீ மூட்டியது. ஓநாய் புகைப்பாயில் இறங்கியதும் அதன் வாலை தீக்காய்ச்சிக் கொண்டது. ஐயோ என்று ஓநாய் பீதி அடைந்து கத்திக் கொண்டே ஓடி மறைந்தது. அதன் பிறகு மூன்று குட்டி பன்றிகளும் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கின. அவர்கள் புரிந்து கொண்ட பாடம், சோம்பேறித்தனத்தை விட மென் தோன்றி புத்திசாலியாக செயல்படுவதும் ஒற்றுமையாக இருப்பதும் முக்கியம். அதன் பிறகு அவர்கள் தங்களின் ஒற்றுமையும் புத்திசாலித்தனமும் கொண்டு ஏதேனும் ஒரு சிக்கல் வந்தால் அதை எதிர்கொண்டனர். முடிவு. கதையின் நெறி: தயாராக இரு, திடமாக இரு. அப்போதுதான் நீ எந்ததொரு துர்நீதி குற்றத்தையும் எதிர்க்க முடியும். கடின உழைப்பு, கவனமான திட்டமிடல் மற்றும் புத்திசாலித்தனமான முடிவுகள் பாதுகாப்பையும் நிம்மதியையும் அளிக்கின்றன. சுலபமான வழிகளை தேடுவது ஆரம்பத்தில் எளிதாகத் தோன்றலாம். ஆனால் நீண்ட கால வெற்றியும் பாதுகாப்பும் முயற்சியிலும் முன்னறிவிலுமே உள்ளது.